இனம் சோற்றை வைத்து உண்ண முடியா பாத்திரம். சோற்றை வைத்து உண்ண முடியா பாத்திரம். கனவிலும் காண முடியாத நிறம். மக்களை கொல்லும் மாயத்திரை. பக்கத்து தெருவுக்கும் அணிந்து செல்ல முடியாத காதறுந்த செருப்பு. பக்கத்து தெருவுக்கும் அணிந்து செல்ல முடியாத காதறுந்த செருப்பு. இணக்கியவர்களுக்கே திசை தப்பும் இருட்டுக்காடு. இணக்கியவர்களுக்கே திசை தப்பும் இருட்டுக்காடு. மக்களை பங்கு போடும் மொக்கு கத்தி. விடயமில்லாமல் விவாதம் புரியும் வீண். புத்திக்கும் நோயை உருவாக்கும் பக்க விளைவு. மதுவில்லாமல் மயக்கும் வெறி. புரியாமல் சண்டை செய்யும் வினா. புத்தியை சப்பும் விஷம். மனிதன் இணக்கினான் இனங்களை, இனங்கள் கொன்றது மனிதர்களை. மனிதன் இணக்கினான் இனங்களை, இனங்கள் கொன்றது மனிதர்களை. முதலில் மனிதர்களை இணக்குவோம், இனங்கள் என்னும் கெமிக்கலை கலக்காமல். முதலில் மனிதர்களை இணக்குவோம், இனம் என்னும் கெமிக்கல் கலக்காமல்.